காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்த வார்டு கவுன்சிலர். வடமதுரை பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினாலாவது வார்டு போஜனம்பட்டி அரசு ஆரம்ப பள்ளியில் இன்று இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வடமதுரை பேரூர் கழக செயலாளரும் பதினாலாவது வார்டு கவுன்சிலருமான எஸ். கணேசன் அவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் உணவின் தரம் மற்றும் பள்ளி குழந்தைகளின் கருத்தை கேட்டறிந்தார். இது குறித்து கவுன்சிலர் கணேசன் மேலும் கூறும்போது, தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு. க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளி குழந்தைகளின் பசியாற்றும் தந்தையாகவே அவர்களின் மனதில் வாழ்கிறார் என்பதை அறிய முடிந்தது என்றும், காலை உணவு திட்டத்தின் சமையலர்களும் தங்களது வீட்டில் தங்களது குழந்தைகளுக்கு எவ்வளவு அக்கறையுடன் சமைப்பார்களோ அதே தரத்துடனும் சுவையுடனும் சமைத்திருந்தார்கள் என்பதை பள்ளி குழந்தைகளுடன் அமர்ந்து உணவை உண்ணும் போது உணர முடிந்தது என்றும், ஏன் திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதன் அவசியம் இந்த மாதிரி மக்கள் நலத்திட்டங்கள் மூலம் தெளிவாகிறது என்றும் கூறினார்.
வந்து எல்லாமே கரெக்டா போடுறாங்களா? காலையில எல்லாமே யாரும் சாப்பிட்டு வரல, இங்க தானே சாப்பிடுறீங்க. ஆ? அம்மா அப்பாவுக்கு இது வந்து உபயோகமா இருக்கா? நல்லா சாப்பிட்டு சாப்பிடுற காலையில இங்க வந்து சாப்பிடறதுனால தெம்பா இருக்கு, நல்லா படிக்கிறீங்களா? சத்தமா சொல்லுங்க. இதுக்கு யாருக்கு நன்றி சொல்லணும்? முதலமைச்சர் சொல்லிட்டு யாரு கொண்டு வந்தது? இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இங்க சொல்லுமா. ஆ? ஆ, தமிழ்நாடு முதலமைச்சர் தானே அந்த திட்டத்தை கொண்டாந்தாரு. காலை உணவு திட்டத்தை யாரு கொண்டாந்தது? முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலாமா? நன்றி சொல்லிட்டு சாப்பிடுங்க.